ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு தனது பதினான்கு வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ தேடி வந்த கோழையுள்ள நாடிதல்லவே எனத் தொடங்கும் பாடல் வரிகளுடன் தனது கவிதை பயணத்தை தொடங்கி தனது இறுதி காலம் வரை தமிழ் உலகிற்கு எண்ணற்ற கவிதைகளை வழங்கியுள்ளார். கலைஞர் பற்றி வைரமுத்து கூறும் பொழுது, தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு முன்னுதாரணம் இல்லாத முதல் உதாரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பார். கவிஞர் இளையபாரதி, உயிரோடு இருப்பது வேறு, உயிர்ப்போடு இருப்பது வேறு. தன் ஒவ்வொரு கணத்தையும் உயிர்ப்போடு வைத்திருப்பவர் கலைஞர், அதற்கான ரகசியம் அவரது கவித்துவம் என்று கலைஞரின் கவி மனத்தை பற்றி சிலாகிப்பார். அவரது முதல் கவிதை தொகுப்பின் பெயரே கவிதை அல்ல என்பதுதான். இதுவே அவரது கவித்துவத்திற்கு ஒரு சான்று. கலைஞரின் கவிதை மழை என்னும் கவிதை தொகுப்பு நூல் ஆயிரத்து எழுநூற்று ஏழு பக்கங்களை கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை கலைஞர் எழுதிய கவிதைகளை இருநூற்று பத்து தலைப்புகளில் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது.